Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம வந்து எலுமிச்சை பழம் வளர்ப்பு வந்து ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக முழுமையாக பாருங்கள், எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கேன். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு வந்துடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முதல்ல நம்ம வந்து நல்ல வெயில் படக்கூடிய இடத்துல தான் நம்ம வைக்கணும். பாட் சைஸ்ன்னு பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சிலேருந்து ஒரு முப்பது, ஒரு ஐம்பது கிலோ ட்ரம் கூட வைக்கலாம். நான் வந்து வச்சுருக்கிறது வந்து ஒரு பக்கெட்டில் தான் வச்சுருக்கேன். நல்லா பெரிய பக்கெட்டில் வச்சுருக்கேன். இப்போ வந்து நல்லா அது இடம் நல்லா படர்ந்து வளர்கிறதுக்கு வந்து நல்லா நிறைய ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி நம்ம இடத்துல வைக்கணும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு நர்சரியில் தாங்க வாங்கி வச்சோம். வாங்கி வச்சு ரெண்டு தடவை தாங்க காய்ச்சிது. அதுக்கப்புறம் காய்க்கவே இல்லை. நானும் என்னென்னமோ உரம்லாம் கொடுத்து பார்த்துட்டேங்க. ஆனால் வந்து அதில் காய வைக்கலை. அப்படியே ஒரு நாலு வருஷம் அப்படியே அமைதியாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் என்ன கொடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம அரிசி கழுவுற க த கழனி தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கழனி தண்ணீரில் கொஞ்சம் கெட்டுப்போன பால் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா எடுத்து அதை சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் நல்லா புளிச்ச தயிர், ஏழு நாள் நல்லா புளிச்ச தயிர் இருந்துச்சுன்னா அதையும் சேர்த்துட்டேன். அதோடு நான் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் ஒரு டீஸ்பூன் வந்து ஒரு பெருங்காயத்தூள் அதையும் கலந்துட்டு நல்லா கலந்துட்டு அதை வந்து நல்லா பக்கெட்டில் தண்ணி ஊற்றிட்டு நிறைய பத்து லிட்டர் தண்ணியில் நல்லா டைல்யூட் பண்ணிவிட்டு செடிக்கெல்லாம் கொடுத்தேங்க. நல்லா பூ பூக்காத செடிங்க எல்லாத்துக்குமே நல்லா சூப்பராக பூக்குது பூத்துச்சு. மல்லி செடி மெயினாக மல்லி செடிக்கு கொடுத்தேன். நல்லா பெரிய பெரிய பூவாக பூத்துச்சு மல்லி செடி. அப்புறம் ரோஸ் செடி, க அப்புறம் செம்பருத்தி பூச்செடி, அதுக்கெல்லாம் நான் கொடுத்துருந்தேன். அது கொடுத்ததுக்கப்புறம் நல்லா பூ பூ எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒன் வீக்லேயே நல்லா பூ எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இதோட செய்முறை விளக்கம் பார்க்கணுன்னா நான் வந்து மேலே ஐக்கானில் கொடுக்குற லிங்க் பாருங்கள். அது வந்து ஒன் இயருக்கு முன்னாடி போட்ட வீடியோ தான் அது. அந்த உரம் கொடுத்து தான் மல்லிப்பூ வந்து பூத்துச்சுன்னு சொல்லி போட்டிருப்பேன் பாருங்கள். அது கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா பூ எடுக்க ஆரம்பிச்சிது. பூ எடுத்து பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருச்சு. அங்கங்கே மொட்டுகள்லாம் வந்து பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த பூ வச்சு அந்த பூ மொட்டு வர டைமில் வந்து நம்ம மோ தேமோர் கரைசல் வந்து நல்லா தெளித்து விடணும். இல்லை புளிச்ச மோர் வந்து நல்லா பெருங்காயத்தூள் கலந்து தண்ணியில் நிறைய டை தண்ணி டைல்யூட் பண்ணிவிட்டு நம்ம தெளித்து அதை இலை மேலே தெளிச்சுட்டு நம்ம மண்ணுக்கும் வேருக்கும் கொடுத்துட்டு வந்தோம்னா நல்ல பூ வந்து கொட்டாமல் பிஞ்சு கொட்டாமல் நல்லா நம்மளுக்கு இந்த மாதிரி காய் மா காயாக மாறிடும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கொத்து கொத்தாக அழகாக காய் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அது கொடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் வேருக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த மீன் மீன் அமிலம் கொடுக்கலாம். அப்புறம் மீனோட கழிவுகள் இருக்குது பார்த்திங்களா, கீழே அந்த செடி சுற்றி நம்ம வேர் இப்போ அடிபடாத மாதிரி நல்லா மண் எடுத்துகிட்டு குழி பறிச்சுட்டு அதில் வந்து நம்ம மீனோட கழிவுகள்லாம் போட்டுட்டு மண் போட்டு மூடிடலாம். அந்த எறாவோட கழிவுகள், மீன் கழிவுகள் இதெல்லாம் போட்டு நம்ம மண் போட்டு மூடிடலாம். அப்படி பண்ணும்போது நல்லா சூப்பராக நமக்கு வந்து காய் பிடிக்கும். அதுக்கப்புறம் நம்ம காய்கறி வேஸ்ட்டு இருக்குது பார்த்திங்களா, அதையுமே நம்ம சுற்றி குழி பறிச்சுட்டு போட்டு விடலாம். இல்லை காய்கறி மக்கின உரம்லாம் போட்டிங்கன்னா அந்த மண்ணுமே பார்த்திங்கன்னா உதிரியாக நல்லா பொல பொலன்னு இருக்கும். எனக்கு வந்து காய்கறி வேஸ்ட்டு தான் நல்லா பெஸ்ட்டாக எனக்கு தோணுச்சு. அதுதான் நான் வந்து அதிகமாக சேர்த்துட்ருந்தேன். நல்லா மண்ணுமே நம்மளுக்கு வந்து நல்லா உதிரியாக பொல பொலன்னு மாறிடும் நம்ம காய்கறி வேஸ்ட் கொடுத்துட்டே இருக்கும்போது. தண்ணியில் காய்கறி கழிவுகளை நல்லா ஊற வச்சு தண்ணியும் கொடுக்கலாம். நம்மளுக்கு அந்த காய்கறி வேஸ்ட் தண்ணியுமே நம்ம கொடுத்துட்டு வரலாம்.
அப்போவுமே நல்லா மண் வந்து லூஸாக செடிங்க வேர் போகிறதுக்கு நல்லா வசதியாக நல்லா காய்ப்பு வந்து நல்லா நிறைய காய்க்கும். இந்த திட உரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் என்ன கொடுத்துட்ருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மண்புழு உரம் கொஞ்சம் ஒரு ம ஒரு பங்கு மண்புழு உரம் சேர்த்துட்டு வேப்பம் புண்ணாக்கு, அப்புறம் ஒரு நாலு ஸ்பூன் வந்து போன் மீல் அது சேர்த்துட்டேன். போன் மீல் சேர்த்துட்டு அப்புறம் உயிர் உரங்கள்லாம் கலந்து வச்சுருந்தேன். எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து காய்கறி மக்கின உரம் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் கொஞ்சம் கலந்துட்டு நம்ம வேருக்கு நல்லா போட்டு விட்டுட்டோம்னா ஒரு நல்லா ஒரு நாலு கையளவு நல்லா போட்டுடணும். ஏன்னா பழச்செடிங்களுக்கெலாம் கொஞ்சம் நிறையா அதிகமாக கொடுக்கணும். நான் வந்து மாதத்துக்கு ஒரு தடவை தான் கொடுப்பேன் உரம் வந்து. அப்படி நம்ம உரம் கொடுக்கும்போது நல்லா நம்ம ரெண்டு ஒரு நாலு கை அளவு நல்லா வச்சிட்டோம்னா அது ஒன் மந்த்து நல்லா தாங்கும், நல்லா சூப்பராக நம்மளுக்கு காய்ப்பு இருக்கும். அது பிஞ்சு பிடிச்சி காய் பெருக்கிற டைமில் நம்ம வந்து இந்த வாழைப்பழ கரைசல் இருக்குது பார்த்திங்களா, அதுவும் கொடுக்கணும். அப்போ தான் காய் நல்லா பெருசாக திரட்சியாக வரும். அந்த செம்பருத்தி வந்து பார்த்திங்கன்னா அதுவுமே எனக்கு பூச்சி தாக்கலில் இருந்துச்சு. இந்த ம இந்த உரம் கொடுத்ததுக்கப்புறம் அதுவும் நல்லா பூக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் தண்டங்கீரைலாம் இருந்துச்சு, அதெல்லாம் பறிச்சுக்கிட்டேன். இப்போ வந்து இந்த லெமன்லாம் வந்து நல்லா பெருத்துருச்சு. இதெல்லாம் நம்ம வந்து அறுவடை பண்ணலாம். நல்லா பழம்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பெரிய பெரிய பழமாக தரமாக கிடச்சிது. ஒரு அரை கிலோ அளவு இருந்துச்சுங்க பழம் வந்து. இன்னுமே நிறைய இருக்குது. அந்த ட்ராகன் ஃப்ரூட்டு கிட்டலாம் போய் நல்லா காய்ச்சிருந்துச்சுங்களா, அது உள்ளே நம்ம கை விட்டு பறிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. முள்ளுலாம் குத்த ஆரம்பிச்சிருச்சு. இதுலேயும் முள் இருக்குது, அதுலேயும் முள் இருக்குது. கஷ்டப்பட்டு தான் பறித்தோம் அதுலேருந்து. இங்கே பார்த்திங்கன்னா ரெட்டை ரெட்டையாக நல்லா சூப்பராக காய்ச்சி தொங்குது மாங்காய் மாதிரி. அப்புறம் நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். காய் வந்து நம்மளுக்கு பிஞ்சு வச்சு இப்போ பெருக்க ஆரம்பிக்கிற டைமில் அந்த எரிக்கலை இருக்குது பார்த்திங்களா, எரிக்கலையும் அந்த பூவோடு சேர்த்து வந்து நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு தண்ணியில் நல்லா ஊற வச்சு நம்ம நிறைய ட தண்ணி டைல்யூட் பண்ணி கொடுக்கணும். அப்போ தான் காய் நல்லா திரட்சியாக வரும். இந்த மாதிரி உங்களுக்கும் இதே மாதிரி நிறைய திரட்சியாக காய்கள் வைக்கணும்னா நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் நிறைய காய்கள் பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நிறையா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.